நான் எல்லாருக்காக தான் வாழ்கிறேன், நான் வந்து எனக்காக வாழலை, நான் மற்றவங்களுக்காக தான் வாழ்கிறேன், மற்றவங்களுக்காக தான் எல்லாமே நான் செய்கிறேன் அப்படிங்கிறதே வந்து ஒரு மிகப்பெரிய முட்டாள்தனமான ஒரு விஷயம். மற்றவங்களுக்காக யார் வாழ்கிறா? யாருமே வாழ்றதில்ல. இப்போ நீங்கள் மற்றவங்களுக்காக வாழ்றீங்கன்னா நீங்கள் நீங்கள் உங்களுக்கு உணவு சாப்பிடாம இருக்க முடியுமா? உங்களுக்கு உண்டான உடை போடாமல் இருக்க முடியுமா? வீடு இல்லாமல் இருக்க முடியுமா? இதெல்லாம் ஏன் பண்ணுறீங்க? எல்லாருமே எல்லாத்தோட லைஃப்லையுமே செல்ஃபிஷாக தான் இருக்காங்க. செல்ஃபிஷ் வந்து ஒரு தப்பான வேர்டு கிடையாது. ஏன் அப்படின்னா இந்த உயிர், இந்த உடம்பு இது முக்கியமானது, உங்களுக்காக கொடுக்கப்பட்டது. இதை நீங்க நல்லா பார்த்துக்கிட்டாவே ஒரு மிகப்பெரிய பிரம்மாண்டமான ஒரு விஷயம் இதுக்குள்ள இருக்கு. அந்த இறைவனோட சக்தியே வந்து உங்களுக்குள்ளதான் இருக்கு. இப்ப இறைவனோட சக்தி உங்களுக்குள்ள இருக்கும்போது நீங்க செல்ஃபிஷா இருங்க. செல்ஃப் லவ் முக்கியம். இந்த உடம்புக்கு என்ன தேவை, இந்த உயிருக்கு என்ன தேவை, அதை ஃபர்ஸ்ட் பண்ணினீங்கன்னா தான் இந்த இறை அருளை ஈஸியா உங்களால உணர முடியும். இந்த இறை அருளை உணர்ந்துட்டீங்க அப்படின்னா அப்புறம் நீங்க எல்லாருக்கும் என்ன வேணுமோ அத்தனையுமே ஈஸியா பண்ணிக்க முடியும். அதை விட்டுட்டு சும்மா பேச்சுல வந்து நான் எல்லாருக்காக இருக்கேன், எல்லாருக்காக பண்றேன், எல்லாருக்காகவுமே நான் வந்து என் வாழ்க்கையை இழந்துட்டேன், இதெல்லாம் சும்மா வாயில சொல்லிக்கலாம். அப்படிப்பட்ட எதுவுமே கிடையாது. நீங்க வந்து ராமநாமத்தை முறையா கத்துக்கிட்டு தினசரி ராமநாமம் சொல்லிட்டு வந்தீங்க அப்படின்னா இந்த உயிர் சக்தியை சீக்கிரமாவே உணர முடியும். இந்த உயிர் சக்தியை உணர்ந்து முக்தி நிலைக்கு போக முடியும். ஜெய் ஸ்ரீராம்.